ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சீப்பு தையலில் ரெண்டாவது வகையை பார்க்க போகிறோம். அதுக்கு நார்மலாக எப்பயும் போல் ஊசி நூல் கோர்த்துட்டு இப்போது இதுக்கும் ரெண்டு கோடு போட்டுக்கோங்க. கீழ் கோட்டிலிருந்து இப்போது கொஞ்சமாக மட்டும் இந்த சென்டரில் குத்தி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோடு டச் ஆகிற மாதிரி பார்த்து கொஞ்சம் கேப் விட்டு இந்த கோட்டு மேலேயே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் முதல்ல குத்துன மாதிரியே பாதியாக குத்தி எடுத்துக்கலாம். இதே மாதிரி அப்படியே இந்த லைன் ஃபுல்லாக போடணும். முடிக்கிறது வந்து நார்மலாக நம்ம எப்பயும் முடிக்கிற மாதிரி தான் நம்ம முடிக்கணும். அதுக்கு டிசைன் பண்ண பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி போட்டிருக்காங்க. டிசைன் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இப்படி நெருக்கமாக போட்டிருக்காங்க. இதில் ஒரு ஸ்டிச்சிங் மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் சீப்பு தையல் கூட இவங்க வந்து காம்பு தையல் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதில் செயின் ஸ்டிச்சோ இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டிச் பண்ணுறதுனால நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது போட்டு முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ முடிக்கிறது பார்த்தீங்கன்னா இது பக்கத்துலேயே பின்னாடியே குத்தி நார்மலாக எப்பயும் முடிக்கிற மாதிரி முடிச்சுக்க வேண்டியது தான்.